சாப்பிடலாம். அதுக்கு என்ன இன்க்ரீடியன்ஸ் தேவைங்கிறது வாங்க பார்க்கலாம். பிரியாணின்னாவே எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு உணவு இது. இது சாப்பிட்றதுல முதலிடம் பெற்றது. பாருங்கள், அருமையாக இருக்குது. இந்த சிக்கன் பீசஸ் பாருங்கள், ஜூஸியாக அவ்வளோ டே உள்ளெல்லாம் அந்த காரம் உப்பு எல்லாமே இறங்கியிருக்கு. அது போல் நான் செஞ்சுருக்கேன். அது எப்படி செஞ்சுருக்கேங்க வாங்க பார்க்கலாம். இப்போ நான் ஒரு முக்கால் கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அது நல்லா ரெண்டு மூணு தடவை மூணு தடவை வாஷ் பண்ணிட்டேங்க. வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் போட்டேன். ஒரு மூணு ஸ்பூன் அளவு தயிர் சேர்த்திட்டேன். பிறகு இதுக்கு வந்து மிளகாத்தூள், பிறகு கரம் மசாலா தூள் கொஞ்சம் போட்டாச்சு. அவ்வளோதாங்க. பிறகு நான் கடைசியாக காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்த போகிறேன். இப்போ உப்பு தேவையான அளவு உப்பு, கொத்தமல்லி தழை, க புதினா அத்தனையும் சேர்த்து நம்ம நல்லா பிசைஞ்சு விடணும். கொஞ்சம் லெமனையும் அதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஒரு ஆஃப் அன் ஹவர் இது வந்து ஊறினா போதும். பிறகு நாம் இதை செய்யறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நான் இதை வந்து கலந்து விட்டுட்டு அதன் பிறகு வெங்காயம் அதெல்லாம் கட் பண்ணுறதுக்கு நான் தயார் பண்ணிக்கிட்டேன். இப்போ நான் சொன்ன மாதிரி இதுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள் போட்டால் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குன்றதுனால காஷ்மீரி மிளகாத்தூள் ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். போட்டு மூடி வச்சாச்சு. ஒரு பக்கம் இருக்கட்டும் இது. இப்போ நான் அரிசி வந்து புல்லட் அரிசி தான் எடுத்திருக்கிறேன். இது ரொம்ப நல்லா இருக்குன்றதுனால இன்னி இன்றைக்கி தான் நான் புல்லட் அரிசியை யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ நான் கொத்தமல்லி தழை, புதினா, தக்காளி பழம் ஒரு ரெண்டு தக்காளி பழம், வெங்காயம் ஒரு மூணு, பூண்டு ஒரு பதினஞ்சு பல் பூண்டு அத்தனையும் ரெடியாக எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு ஏழு எட்டு கிராம்பு, சோம்பு சிறிதளவு, பட்டை ரெண்டு துண்டு, இத்தனையும் நான் அதில் சேர்த்திட்டு பூண்டு இஞ்சியும் இதில் சேர்த்தி நல்லா அரைச்சிக்கணும். கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். நான் அரைச்சி வச்சுட்டேன். இப்போ நான் குக்கரில் தாங்க இது செய்ய போகிறேன். ஆயில் கொ ஓரளவு ஆயில் ஊற்றணும். ஊற்றிட்டு இதில் வந்து ஒரு மூணு ஏ ஏலக்காய், பட்டை ஒரு துண்டு, பிறகு பிரிஞ்சி இலை இத்தனையும் பாருங்கள் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். அன்னாசி மொக்கு, மராட்டி மொக்கு ரெண்டு, இத்தனையும் நம்ம இதில் ஆட் பண்ணணும். கிராம்பும் போட்டிருக்கேன், அரைக்கிறதுக்கும் போட்டிருக்கேன். இதுலேயும் ஒரு ஒரு மூணு கிராம் போட்டிருக்கேன். இப்போ நல்லா அதை கலந்து விட்டுட்டு வெங்காயம் நல்லா டீப் ஃப்ரையாக ஆகணுங்க. நல்லா கலர் வரணும். அப்போ தான் அந்த பிரியாணி நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இப்போ நல்லா நான் வதக்கிட்டேன்.
நம்ம டீப் ஃப்ரை ஆகிற அளவுக்கு நம்ம வதக்கிட்டுருக்கணும். இப்போ நான் அதுக்குள்ளே அது வதங்கட்டும் ஒரு பக்கம். நான் வந்து ஒரு மீடியம் சிம்மில் வச்சுட்டு இப்போ நான் கொத்தமல்லி தழை புதினா தழையை அரைச்சிக்க போகிறேன். அதில் பச்சை மிளகா ஒரு அஞ்சு பச்சை மிளகா, நான் ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கணுன்னா இந்த பச்சை மிளகாவும் புதினா கொத்தமல்லி தழையோடு அரைச்சா தாங்க நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். இதுதான் நான் வந்து சொல்ல வந்தது. இப்போ நான் அதை அரைச்சி ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டேன். கட் பண்ண தக்காளி பழம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். வெங்காயம் நல்லா டீப் ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போது தக்காளி பழம் ரெண்டு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சது அதில் ஆட் பண்ணிவிட்டு அது நல்லா தக்காளி பழமும் நல்லா வதங்கணும். அதுக்குள்ளே நான் இஞ்சி பூண்டு விழுது இன்னும் சேர்த்தலை, அதை நான் இப்போ சேர்த்த போகிறேன். இப்போ தக்காளி பழம் லைட்டாக வதங்கின பிறகு அந்த பட்டை லவங்கம் சோம்பு இஞ்சி பூண்டு விழுது இதில் சேர்த்தணும். சேர்த்தி நல்லா கலந்து விடணும். ஃப்ரை ஆகணும் இது. இப்போ நம்ம நல்லா ஃப்ரை ஆன பிறகு அடுத்தது பார்க்கலாம். இப்போ உப்பு கொஞ்சம் இதில் சேர்த்துனா அடி பிடிக்காமையும் இருக்கும். ஏற்கனவே சிக்கனில் ஊ நம்ம உப்பு போட்டு ஊற வச்சுருக்கோம். அதனால் நம்ம இதுலேயும் கொஞ்சம் உப்பு சேர்த்தணும். அப்புறம் நல்லா கலந்து விட்டுட்டு அரைச்சி வச்ச நம்ம கொத்தமல்லி தழை புதினா தழை இதில் சேர்த்தணும். இப்போ நல்லா பாருங்கள், வதங்கின பிறகு நம்ம ஒன் பை ஒன்னாக இந்த மாதிரி செஞ்சால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம தக்காளி பழம் வதங்காததுக்கு முந்தி இது போட்டோம்னா அது ஒரு டேஸ்ட்டுக்கு மாறும். இது வந்து இதுதான் ஃபார்முலாவே. ஒவ்வொரு சமையலுக்கும் ஒரு ஒரு ஃபார்முலா இருக்குதுங்க. இப்போ நான் வந்து இதை நல்லா வதக்கிட்டேன். இப்போ கறி பாருங்கள், நம்ம ஊற வச்ச ரெஸ்ட்டில் இருந்த சிக்கன் கறி எடுத்து இதில் சேர்த்தலாம். இப்போ தான் சேர்த்தணும். இப்போ சேர்த்து நல்லா கலந்து விடணும். இப்போ நல்லா ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லைங்க, முக்கால் ஹவரே ஊறிடுச்சு. நான் அதுக்குள்ளே சில வேலையெல்லாம் செஞ்சிட்ருந்தேன். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு எண்ணெயில் அந்த மசாலோட இதுவும் இந்த ம இதுவும் மசாலோட கலந்தது நல்லா ஒரு டேஸ்ட் கொடுக்கும் நமக்கு. இந்த மாதிரி செஞ்சு பார்த்திங்கன்னா நம்ம சிக்கன் சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு சப்பில்லாத கறி நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்றோம் இல்லைங்களா? ஆசையாக போய் கடையில் வாங்கி சாப்பிடும்போது உப்பு சப்பே இருக்காது. என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி இந்த சாதம் மட்டும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், மற்றபடி இந்த சிக்கனெல்லாம் நல்லாவே இருக்காது.
இப்போ பாருங்கள், கொஞ்ச நேரம் மூடி வைக்கிறேன். நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி வச்சுட்டு அது பாருங்கள், எண்ணெயெல்லாம் அப்படியே மேலே வருது. இப்போ நான் இதுக்கு தயிர் ஒரு ஒரு ஸ்பூன் அளவு தயிர் போட்டிருக்கேன். ஏற்கனவே சிக்கனுக்கு நான் மூணு ஸ்பூன் அளவு போட்டதுனால இதுக்கு ஒரு ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். நான் காஷ்மீரி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், சாதாரண மிளகாத்தூள் தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டாச்சு. போட்டு நல்லா கலந்து விடணும். பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. காஷ்மீரி மிளகாத்தூள் போடும்போது பிரியாணி நமக்கு ஃபுட் கலர் போடணுன்னு அவசியமே இல்லை. கொஞ்சம் மந்து மஞ்சத்தூளும் சேர்த்திட்டேன். சேர்த்திட்டு நல்லா கலந்து விடணும். இது கலந்து விடுறது தாங்க ஒரு கலையே. நல்லா கலந்து விட்டுட்டு தான் நம்ம எந்த ஒரு சமையலும் செய்யணும். இப்போது அரிசி நான் சேர்த்திட்டேன். இப்போ நான் ரெண்டு கிளாஸ் அரிசி போட்டிருக்கேன். ஒரு அரை கிலோ அரிசி, முக்கால் கிலோ கறிக்கு அரை அரை கிலோ அரிசி போட்டிருக்கேன். அதுவும் நல்லா கறியோடு கலந்து விடணும். நம்ம வந்து தண்ணி ஊத் சுடு தண்ணி ஊற்றிட்டு அதன் பிறகு கறி போ சாரி அரிசி போட்டாலும் பரவாயில்ல, எப்படி வேணாலும் செய்யலாம். நான் வந்து இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் பாசுமதி ரைஸுக்கு இப்படி செய்ய வேண்டாம், ஏன்னா அரிசி உடஞ்சிரும். இது வந்து புல்லட் ரைஸு, பொன்னி அரிசி, இதுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ நான் தண்ணி தேவையான அளவு ஒன்றுக்கு ரெண்டு அளவு தண்ணி ஊற்றி கொஞ்சோண்டு எக்ஸ்ட்ராவும் ஊற்றிருக்கேன். ஒரு கால் கிளாஸ் எக்ஸ்ட்ரா ஊற்றிட்டேன். இப்போ நெய் ஒரு ஸ்பூன் அளவு நெய் போட்டிருக்கேன். போட்டு கடைசியாக கொத்தமல்லி தழை, புதினா தழை நம்ம தூவி மூடிட வேண்டியது தான். குக்கர் மூடி போட்டு மூடிடணும். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இப்போது ஒரு மூணு விசில் கழித்து நான் திறந்து பார்த்தேன். அருமையாக இருந்தது. கரெக்டான தண்ணியோடு நான் இதை செஞ்சுருந்தேன். வாசனை கமகமன்னு இருந்தது. இப்போ பாருங்கள், நல்லா இந்த மாதிரி எடுக்கணும். முதல்ல இந்த இந்த மாதிரி எடுத்தால் தான் கரெக்டாக நமக்கு இந்த உடையாமல் வரும் சாதம். பொல பொல பொலன்னு இருக்குது. அருமையான முறையில் இந்த சிக்கன் பிரியாணி சுவையாக இருந்ததுங்க. இது போல் இதே மாதிரி செய்யின்னு எல்லாருமே சொன்னாங்க வீட்டில் இருக்கிறவங்க. அவ்வளவு சுவையாக இருந்தது. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்கும் பிரியாணி செய்கிறது தெரியும், சில வித டிஃப்ரென்ஸ் இருக்கும், அவ்வளோதான். இதே போல் செஞ்சு பாருங்கள், அருமையாக இருக்கும். பிரியாணி என்றைக்குமே டேஸ்ட்டாக தான் இருக்கணும், அதுதான் எல்லாருமே விரும்புவாங்க. அதுபோல் நம்ம டேஸ்ட்டாக செஞ்சு சாப்பிட்டா அன்றைக்கி ரொம்ப நிறைவாக இருக்கும். என்றைக்கோ ஒரு நாள் பிரியாணி செய்கிறோம், அப்பா நல்லா சாப்பிட்டோங்கிற திருப்தி ஏற்படும். இது போல் நான் செஞ்சுருக்கேன். இதே போல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Bangalore to Salem food சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.